என்ன இவ்வளோ அழுக்கா இருக்கு? ம்.
ம், என்ன பண்றாரு?
ஹலோ, சொல்லு மச்சான். ஏ படுத்துக்கடா, இல்லடா வேலை இருக்குடா, நீங்க போயிட்டு வாங்க.
ம். ஆ மாமா, அந்த சோப் பவுடர் எங்க இருக்கு?
ஆ சரி, ஓகேடா. என்ன பூர்ணி, என் லேப்டாப் பாத்தியா?
மாமா, நான் தான் மாமா நினைச்சு வச்சிருக்கேன்.
நினைச்சு வச்சிருக்கியா, ஒளிச்சு வச்சிருக்கியா?
அழுக்கா இருந்துச்சுல, அதான் தண்ணியில நனைச்சு வச்சிருக்கேன் மாமா.
நினைச்சு வச்சிருக்கியா?
ஆ,
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அதோட விலை என்னன்னு தெரியுமா?
தெரியாது மாமா. ஆ.
உன்ன ச்சே, நல்லா பட்டி காட்டுலேருந்து வந்து என் உசுரை வாங்குறதுனே வந்திருக்கா போல. லேப்டாப் எந்த நிலைமையில இருக்கோ.
யோ மாமா, என்னய்யா உன் பையன் கண்டுக்கவே மாட்டேன்றான். அது கூட பரவாயில்ல, நேத்து அந்த திட்டு திட்டுறான். நீ தானே சின்ன வயசுல சொன்ன எனக்கும் அவனுக்கு தான் கல்யாணம்னு. போற போக்கு பார்த்தா அதெல்லாம் நடக்காது போல. பேசாம அந்த டிரைவரைய கூப்பிடு. ஐயோ, ஊருக்கு போறையா? டிரைவரை கூப்பிட்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விட சொல்லியா?
இதுக்கெல்லாமா ஊருக்கு போவாங்க?
அட போயா, நீயும் ஊருக்கு போக விட மாட்டேன்ற, உன் பையனும் என்ன கண்டுக்க மாட்டேன்றான். அதை பார்த்து நீயும் ஐடியா தர மாட்டேன்ற.
ஐடியா தானே?
ம்.
மாமா தரேங்க வா.
ஆ,
மாமா வாழைப்பழத்தோலை உரிச்சு கீழே போடுறேன், நீ அதில் வழுக்கி விடுற மாதிரி போ.
மொய்னா கொண்டக்காரி எங்க பலகவுத்துட்டாளே, தினம் தினமும் டார்ச்சர் பண்ணி என் வேஷத்தை கலைச்சிட்டா.
ம்,
கொஞ்சம் பழைய ஐடியாவா இருக்கே.
பழசா? ஓல்ட் is gold. மாமா மாதிரி பழசானாலும் சும்மா கின்னுன்னு இருக்கும்.
ம். தூ, வந்து தொலை. ம்
யாரோ கேட்டு தர சத்தம் கேட்குது. என் மவனா தான் இருப்பான், போ.
ம் ம்.
அது நம்மளாச்சே.
பெரிய
ஓரம் போமா.
அத்தடி.
ஓ
ஐயோ மாமா, ஆ விழுறேனே. அப்பா, ஆ என்ன போயிட்டாரு? ஆ, இதுங்க என்ன பண்ணுதுங்க?
க்ளோஸ்அப்ல பார்க்க நயன்தாரா மாதிரி இருக்கா?
மாமா, நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீ நல்லா பண்றியா?
ரைட்டு.
ம், கருமம்.
இன்னைக்கு ட்ரீட் வைக்கிற வரைக்கும் அவனை விடுறதா இல்லை. எல்லா வாட்டியும் ஏமாத்திட்டு இருக்கான் அவன்.
கரெக்டா. ஆமா ஆமா.
ஆமா.
நீ சொல்லுடி, நீ சொல்லு.
ம்.
Okay okay.
மாமா, யார் மாமா இவங்கெல்லாம்?
என்னம்மா? அவங்களா மதனோட ஃப்ரெண்ட்ஸு, எனக்கும் ஃப்ரெண்ட்ஸு. ஹாய்.
Hi.
Oh my God.
Yeah, I also saw that. But I don't know.
Oh my God. மா,
He was
ம் ஆ
எனக்கு அந்த மாதிரி துணி வாங்கித்தான்.
didn't believe at all.
எனக்கு அந்த மாதிரி பேண்ட் சட்டை வாங்கித்தான்.
போடி, என்னத்தையாவது லூசு மாதிரி பேசிட்டு.
மாமா. ஈ.
ஐ என்ன இருக்குமா இறுக்கி பிடிக்குது. ம் ம் Take copy. Thank you.
Thank you.
Take you take. யார் இவன்?
மதனோட அத்தை பொண்ணு.
ஓகே. ஆ
ஏய், எங்க போற? உட்காரு.
ஏய், நீங்க செம்ம அழகா இருக்கீங்க.
அதுவும் அந்த காதுல இருக்க பூ. ம்.
Thanks.
அப்பா அந்த செலவுக்கு 500 ரூபாய் கேட்டிருந்தேனே, எங்க
காலில் இருக்க கொலுசு சூப்பராக இருக்குங்க.
நியூ கொலுசு
வச்சிருக்க நீங்க?
ஏய் மதன்.
3000. ஹாய், ஹாப்பி பர்த்டேடா.
ஏய் ஹாய், thank you.
ஆமா, உன் மாமாக்கு என்ன கிஃப்ட் வச்சிருக்க?
நான் மாமாக்காக கடைக்கு வெள்ளனே போய் இந்த புது வேட்டி சட்டை வாங்கிக்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு. என்ன சொல்லி கொடுக்க போற?
ஹாப்பி பர்த்டே தான்.
அதெல்லாம் ஓல்டு ஸ்டைல், புதுசா சொல்லு. ஃபக் யூன்னு சொல்லு.
பக்யூ
ஆமாம், அப்படியே ஃபக்கி சொல்லக்கூடாது, இப்படி விரல நீட்டி சொல்லணும்.
வரலா? ஆ ஆ
ஏ போ போ, மதன் வந்துட்டான் பாரு, போ.
வரேன். Fuck you fuck you fuck you. இந்த தட்டு வேற. ஆ என்னங்க நீங்க ஏதோ சொன்னீங்கல்ல, மறந்து.
Hello. தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா. சரி, Evening கண்டிப்பாக பார்ட்டி இருக்கு, வந்துரு.
ஃபக் you. தேங்க்ஸுங்க
மறக்காம ஒய்ஃபையும் கூப்பிட்டு வந்துரு.
மாமா. Fuck you.
ஆ,
புடிங்க. ம், ஓகேவா?
செத்தா.
போட்டுக்கோ.
ம் ம்.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? யார் முன்னாடி எப்படி நடக்கணும் விவஸ்தை இல்லை. என்ன ட்ரெஸ் இது? இந்த பேண்ட்டுக்கு எவ்வளவு கொலுசு போடுவாளா? இதுல இந்த பூ வேற. நீ ஊர்ல இருந்து வரலன்னு எவன் எழுதான்? Get the fuck out of my face.
மாமா எனக்கு இல்லை பக்கியூ, உங்களுக்கு தான் பக்கியூ.
ஏய், ஏதோ அசிங்கமா சொல்ற போறேன், போயிடு.
மாமா
ஆ
பக்கியூ.
ஆ.